Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில யோவானுடைய சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். ஆண்டவராகிய கிறிஸ்துவான தெய்வம் சொல்கிறார், பாவம் செய்கிற யாரா இருந்தாலும் சரி அதுக்கு அடிமையா இருக்கிறான். ஏன்னா ஒரு பாவம் செய்த பிறகு அதை மறைப்பதற்கு பல பாவங்களை செய்கிறான். ஒருவன் கொலை செய்தா கூட அதை மறைப்பதற்கு பல தவறுகளை செய்ய ஆரம்பிக்கிறான். ஒருவன் திருடினா கூட அந்த திருட்டு பழிய இன்னொருத்தர் மேல போடுவதற்கு அது பல பொய்களை பேசிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி குறை சொல்லும் போதும் அப்படித்தான். ஒரு மேல குறை சொல்லிட்டா மற்றவங்க அதை உண்மையை நம்புறதுக்காக நிறைய பொய்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி அதிக அதிகமாக பாவத்தின் செயல்பாடுகளில் ஈடுபடும் போது அதுக்கு அடிமைகளாய் நீங்க மாறிடுறீங்க. அதனாலதான் கிறிஸ்து சொல்லுகிறார், பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாத்தான் இருக்கிறான். ஏன்னா அந்த பாவம் அவனை விடாதபடிக்கு பற்றி பிடிக்கும். அவனும் அதுல இருந்து விடுதலை ஆகணும்னு நினைச்சா கூட விடுதலை ஆக முடியாது. அதனாலதான் இயேசுநாதர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இன்றி உனக்கு வேற தேவன் கிடையாது, ஒரு மீட்பர் கிடையாது. நான் தான் அந்த பாவத்துக்கு பரிகாரம். என்னை நானே சிலுவையில் ஒப்பு கொடுத்ததுனால மனுஷகுமாரன் விடுதலையாக்கினால் அது மெய்யான விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால பாவத்தினுடைய எல்லா இக்கட்டுகளையும் எல்லா அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இயேசுநாதரை நம்புகிறவர்கள் முழுமையாய் நம்புங்கள், அறகுறை விசுவாசத்தில் இருக்காதீங்க. இயேசுநாதரை நம்புகிற நீங்கள் எல்லாம் முழு விசுவாசத்தோடு இருந்தீங்கன்னா பாவத்திலிருந்து உங்களை கர்த்தர் விடுதலையாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா. சிறையிருப்புகளிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். எதில் சிறைப்பட்டு போனீங்க? பாவத்துக்கு சிறைப்பட்டு போனீங்க, பிசாசின் கிரியைகளுக்கு சிறைப்பட்டு போனீங்க. பிசாசுக்கு நீங்க அடிமையா போகல, பிசாசின் செயல்பாட்டுக்கு அடிமையாய் போயிட்டு இருக்கிறீங்க. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதையெல்லாம் வேரோடு பிடுங்குவதற்கு மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். தேவனாகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்க தேவனுக்கு பிரியமான கிரியைகளை செய்யுங்க. அதனால சத்தியத்தை அறிங்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டது. சத்தியத்தை அறிந்து சத்தியத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா அந்த தேவன் உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார். நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாக இருந்து பாவத்தின் வழியிலேயே வாழாம உங்களுக்கு ஒரு மோட்சத்தை, ஒரு மன்னிப்பை, ஒரு மீட்பை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தருகிறார். ஹல்லேலூயா. தேவன் நல்லவருங்க, உங்களை மீட்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தருடைய பாதையில் நீங்க செல்லுகிற ஒவ்வொருவரும் தேவ வசனத்தின்படி வாழ்வீர்களானால் நீங்கள் நிச்சயமாய் பாக்கியம் உள்ளவர்கள் தான். ஆமென். இந்த வேத சிந்தையெல்லாம் உங்களுக்கு பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless.